கொத்தமல்லி சட்னிக்கு ஃபஸ்ட் கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா தண்ணியை வடிய வச்சு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி சட்னிக்கு ஃபஸ்ட்டு மூணு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் உப்பு போட்டு நல்லா சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு லெமன் புழிஞ்சு சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். கொத்தமல்லி சட்னிக்கு வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை போடணும். இந்த மாதிரியே அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியும் வேணாம், ரொம்ப கெட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சட்னி அரைச்சாச்சு. இப்போ இதில் ரெண்டு ரெண்டு சொட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்விங் பவுலில் மாற்றிட்டோம்னா சர்வ் பண்ண ரெடி ஆயிரும். எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம் இந்த சட்னியை.